Vijay மீது செருப்பு வீச்சு, தெறித்து ஓடிய Vijay அதிர்ச்சி வீடியோ. அதாவது சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் 11வது நாளாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர், இயக்கங்கள் ஆதரவு தெரிவித்தனர். இந்த நிலையில் நடிகரும் தவெக தலைவருமான Vijay போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ள தூய்மை பணியாளர்களை தன் பனையூர் அலுவலகத்திற்கு வரவழைத்து நேரில் சந்தித்து பேசியுள்ளார். குறிப்பாக சென்னை மாநகராட்சி தூய்மை பணியை தனியாருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி துப்புரவு பணியாளர்களின் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை மாநகராட்சி பிரதான அலுவலகமான ரிப்பன் மாளிகையில் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்டம் இன்றுடன் 11 நாளாக எட்டியுள்ளது. மேலும் துப்புரவு பணியாளர்களின் போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள் ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். முக்கியமாக திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள், இயக்கங்களை நேரில் சென்று ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். மறுபக்கம் அரசு அலுவலர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அமைச்சர் சேகர்பாபு, மேயர் பிரியா ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். மேலும் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை ஏற்று அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தூய்மை பணியாளர்களுக்கு தவெக சார்பிலும் ஆதரவு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் நடிகரும் தவெக தலைவருமான Vijay சந்தித்து பேசியுள்ளார். பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களை நேரடியாக வரவழைத்து Vijay சந்தித்து பேசியுள்ளார். மேலும் தவெக மாவட்ட நிர்வாகிகள் தூய்மை பணியாளர்களை நேரடியாக சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளனர். Vijay ஏன் அவர்களை நேரில் சந்திக்கவில்லை என்ற விமர்சனம் எழுந்தது. இதனை அடுத்து Vijay தூய்மை பணியாளர்களை நேரடியாக வரவழைத்து சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக பேசியுள்ளார். மேலும் இந்த சந்திப்பின் போது விஜயுடன் தவெக நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதனை தவெகவினர் வரவேற்கலாம். மற்ற கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் தொடர்ந்து விஜயை விமர்சித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இவர் அரசியலுக்கு வரவில்லை என்றாலும் இவர் பனையூரில் வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். மேலும் சில துப்புரவு பணியாளர்களே இவர் மீது கோபத்தை காட்டியதாகவும், மேலும் எங்களுக்காக அரசியலில் இறங்கியதால் பொது வழியில் உங்களது போராட்டத்தை நடத்துங்கள் என்றும் சில பேர் கோபப்பட்டதாகவும் சில பேர் பொருட்களை வீசியதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.
இந்த தகவலானது தவக கட்சியினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.